உங்க ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணி வச்சுங்களா முதலிரவு நடத்துவீங்களா பால் பழம் கொடுப்பீங்களா நடந்து முடிஞ்சாலும் ஒரு பகுதியினருக்கு முதலிரவு என்று ஒன்றே இல்லாமல் அந்த குடும்பத்தை நான் கவின் படுகொலை பற்றி ஒரு இடத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி பேசுவதற்கு தெம்பும் இல்லை பிராணியும் இல்லை தைரியம் இல்லை இங்கே தான் ஏன் கம்யூனிஸ்ட் இருக்கான் உடனே பேச முடியாது உனக்கு அந்த தைரியம் கிடையாது எங் நாங்கள் பேச முடியும் வாவுசிக்கு வாரிசு நாங்கள் தான்டா வாரிசுக்கு நீங்கள் வாவுசி வாரிசு நீங்க கிடையாது தெரியுமா வாவுசி இருந்த காலத்தில் அவரை ஜாதியை விட்டு ஒதுக்கி வச்சாங்க வல்லலா அதேபோல வைக்கம் போராட்டம் தோல் சிலை போராட்டம் இந்த மூன்றினுடைய நூற்றாண்டுகளை இந்த ஆண்டு நிறைவு செய்தோம் கடந்த ஆண்டு துவங்கி நடத்தினோம் தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மகத்தான தலைவர் கேரள முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயனும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் நாகர்கோயிலில் ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் தோல் சீலை போராட்டத்தினுடைய அந்த நூற்றாண்டு விழாவை துவக்கி வைத்தார் அதே போல வைக்கத்தில் அது நிறைவு செய்யப்பட்டது இப்படி நடந்து கொண்டிருக்கிறோம் இப்படி ஜாதி சங்கத்தை சேர்ந்தவர் கூட நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம் என்று பேசுகிறீர்கள் உங்களை பற்றி நான் உங்களிடமெல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன் கடந்த காலத்தில் தோல்சிலை போராட்டத்தினுடைய அதனுடைய அம்சம் முக்கியமான அம்சம் என்ன ஐயா வைகுண்டர் எதற்காக போராடினார் மீசை வைக்க கூடாது தலப்பாகட்ட கூடாது தண்ணீர் அணிய கூடாது செருப்பு போடக்கூடாது ஆணோ பெண்ணோ முழங்காலுக்கு மேலும் இடுப்புக்கு கீழும் தான் உடை இருக்க வேண்டும் என்று சொன்னதை ஏற்றுக்கொள்கிறோமா என்பது மட்டுமல்ல தங்கள் மறைக்காமல் தண்ணீர் எடுத்து வருகிற போது இடுப்பில் வைத்து எடுக்கக்கூடாது தலையில் வைத்து தான் எடுக்க வேண்டும் என்று சொன்னதை ஏற்றுக்கொள்கிறீர்களா அந்த போராட்டத்தை நடத்தாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த தென்பகுதியின் பல பாதுகாத்தல் அதில் இருந்து நான் கேட்க விரும்புகிறேன் பயங்கரமா பேசுறீங்க நாங்க இதை அனுமதிக்கவே மாட்டேன்னு சொல்றீங்க இதே வாதம் தானே இதற்கு எதிராக வைக்கப்பட்டது ஒரு குறிப்பிட்ட பகுதி கோயிலுக்குள் செல்ல வேண்டும் என்றால் சட்ட கலட்டாம சட்ட போடாம போனுங்கிறது எதுக்காக நெஞ்சில் பனை ஏறுகிற இருந்தால் உள்ளே அனுமதிக்க கூடாது என்பதற்கான கல்வெட்டு திருச்செந்தூர்ல இருக்கா இல்லையா அதை அப்படியே ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கத்தானே செய்யாதார்கள் போராடினோமா மாற்றினோமா இன்றைக்கு எந்த பகுதியினர் கோயிலுக்குள் வரக்கூடாது என்று சொன்னார்களோ அதே பகுதியினர் தான் முருகன் தேரே என்பது காட்டுகிறது அப்படியே இருந்து விடலாமா எவ்வளவு பெரிய கொடுமை இது ஒரு ஜாதியில் பிறந்து விட்டாலே பிறப்பின் காரணமாக நான் குற்றம் செய்கிறவன் என்று சொன்னபோது யாரடா நீ சொல்வதற்கு என்று பிரிட்டிஷ்காரனை பி ராமமூர்த்தி நின்றார செங்கோடி இயக்கம் நின்றது இந்த ஜாதியில் பிறந்தாய் எனவே இரவில் நீ தான் படுக்கணும் சொல்லும் போது முடியாது பிறப்பின் அடிப்படையில் மனிதனை மேலானவன் கீழானவன் என்று சொல்வதை ஏற்க மாட்டோம் என்று சொல்லவில்லை என்றால் அந்த சட்டம் இன்றைக்கும் நீடித்திருந்தால் அதை நீங்கள் யோசித்து பாருங்கள் பார்க்கலாம் நீங்க கேட்கிறீங்க ரொம்ப எகத்தாளமா கேட்கிறீங்க ஐயா என்ன உங்க ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணி வச்சுங்களா முதலிரவு நடத்துவீங்களா பால் பழம் கொடுப்பீங்களா ஐயா பெரியோர்களே ஒரு காலத்துல கல்யாணம் நடந்து முடிஞ்சாலும் ஒரு பகுதியினருக்கு முதலிரவு என்று ஒன்றே இல்லாமல் ஸ்டேஷன் வாசல்ல தானே படுக்க வச்சால் அந்த குடூரத்தை ஏற்றுறோமா நாம் நிச்சயமாக சொல்லுகிறேன் மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவர் அவர்களும் தோழர் பி ராமமூர்த்தி அவர்களும் அந்த போராட்டத்தை எடுத்தார்கள் அதனால் அது முதலிரவுக்கானது என் போராட்டம் என்று நீங்கள் சொன்னால் அதில் எங்களுக்கு பெருமை இருக்கிறதே தவிர அதில் எனக்கு அவமானம் எதுவும் இல்லை கவின் படுகொலைக்கு அப்புறம் ஒரு ட்வீட் போட்டிருக்க ஸ்டாலின் தலைமையிலான மாடல் அதிகமாக நடைபெறுகிறது ஜாதி மோதல்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது திமுக நேற்று தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே கவின் என்ற மென்பொறியாளர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி கேட்டு வருத்தமிட்டேன் அவரு படுகொலையானது இங்கே சொந்த ஊர் அங்கே சரியாத ஊற்றுவோம் அவரு அவற்றை சொல்றதை வச்சுதானே சொல்ல முடியும் இதனால் அந்த பகுதியில் பெரும் பதட்டமான சூழல் நிலவி வருவதாகவும் ஸ்டாலின் மாடல் காவல்துறை ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வதாகவும் அறிந்து பெயிலூர் மாடல் அரசுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எதிராக அடுத்த ஒரு வார உடனடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கிடைத்திடவும் தவறு செய்தவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடியா பெயிலூர் மாடல் அரசை கேட்டுக்கொள்கிறேன் எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது யாருங்கிற வார்த்தை ஒடுக்குமுறைங்கிற வார்த்தை வருமா நான் நான் கேட்க விரும்புகிறேன் இந்த மாவட்டத்துல அஞ்சு நாள் பேசுனார் இல்லை அஞ்சு இடத்துல பேசுற அஞ்சு நாள் அஞ்சு இடத்துல பேசுற எதுக்கு பின்னால கவின் படுகொலைக்கு பின்பாக எடப்பாடி பழனிசாமி எந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு நாளைக்கு கம்யூனிஸ்ட் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டுட்டு அடுத்த நாளை எங்க கூட்டணிக்கு வாங்க ரத்தம் கம்பளம் சோப்பு கம்பளம் ரத்தன கம்பளம்னு பேசுற எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார் இந்த ஊரில் வந்து வேறு சில கொலைகளை பேசியிருக்கிறார் காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொல்லப்பட்டார் எவ்வளவு நாளைக்கு முன்னால ஒரு ஆறு மாசம் முன்னால இருக்கும் அது என்னாச்சு இந்த ஒரு எஸ்ஐ ஒருத்தர் கொல்லப்பட்டார் என்னாச்சு ஆனா கவின் படுகொலை பற்றி ஐந்து இடங்களிலும் ஒரு இடத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி பேசுவதற்கு தெம்பும் இல்லை திராணியும் இல்லை தைரியம் இருக்கான் இங்கேதான் ஏன் கம்யூனிஸ்ட் இருக்கான் உன்னை பேச முடியாது உனக்கு அந்த தைரியம் கிடையாது எங் நாங்கள் பேச முடியும் ஊரே எதிர்த்து நின்றாலும் சரி என்று சொன்னால் செங்கொடி இயக்கத்தை வைத்திருக்கிற ஒருவன் எடப்பாடி மாதிரி எதிர்க்கட்சி தலைவராகவும் இல்லாம முன்னால் முதல்வராகவும் இல்லாம இன்னைக்கு தான் உறுப்பினராக சேர்ந்தார் என்றாலும் ஒடுக்குமுறை துளையட்டும் சமத்துவம் மலரட்டும் என்று பேசுவார் அது காதுள்ளவர்களுக்கு கேட்கும் கண்ணுள்ளவர்கள் கட்டாயம் பார்ப்பார்கள் மூளை இருக்கிறவர்கள் சிந்திப்பார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் கவின் படுகொலையை பற்றி இங்கு ஒரு வார்த்தை கூட பேசாத உங்களுக்கு எதை பற்றியும் பேசுவதற்கான தார்மீக உரிமை கிடையாது என்று சொல்ல விரும்புகிறார் நீங்கள் ஒரு பக்கம் பாரதிய கொண்டாடுறது வவுசிய நிறைய பேர் வவுசிய வேற தூக்கிட்டு எங்களை திட்டுறாங்க வஉசிக்கு வாரிசு தான்டா வாரிசுக்கு நீங்கள் வஉசி வாரிசு நீங்க கிடையாது தெரியுமா வஉசி இருந்த காலத்துல அவரை ஜாதியை விட்டு ஒதுக்கி வச்சாங்க வஉசி இருந்த காலத்து சுவாமி சகதானந்தா மண்டபம் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவரு கேட்டு அதுதான் நம்ம கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் அவர் ஒரு இனத்தை சார்ந்தவர் அவருக்கு தமிழும் சைவமும் கற்றுக் கொடுத்தது தோழர் வா உ சிதம்பரம் ஒடுக்குமுறை செய்வேன் என்று சொல்பவன் ஒடுக்குமுறையை ஏற்றுக்கொள்கிறவனாகவும் இருக்கிறான் இதற்கு இரண்டுக்கும் எதிராக சிபிஎம் நிற்கிறது செங்கொடி இயக்கம் நிற்கிறது இந்த சமத்துவத்தை ஏற்படுத்துவது சோசலிசத்தில் தான் சாத்தியம் சோசலிசத்திற்கான போராட்டத்தை செங்கொடி இயக்கம் தான் முன்னெடுக்கும் ஆணும் பெண்ணும் மேல் ஜாதியும் கீழ் ஜாதியும் ஏழையும் பணக்காரணமாக இருக்கக்கூடிய எல்லோரும் செங்கொடியை பிடித்த பிறகு நீயும் நானும் ஒன்று நாம் சமத்துவத்தை நோக்கி முன்னேறுவோம் என்பதை சிபிஎம் சொல்லித் தருகிறது இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு நான் அரைகூவி அழைக்கிறேன் செங்கொடியை பிடியுங்கள் வளமையான தமிழகத்தை வளமையான இந்தியாவை கொண்டு வருவதற்கு சோசலிசம் படைப்பதற்கான போராட்டத்தில் நாம் இணைந்து நிற்போம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்